ரஜினியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அவர் தன்னுடைய முதல்வர் நாற்காலியை டாக்டர் கலைஞருக்கு விட்டு கொடுத்தவர். அதுக்கப்புறமும் இன்றைய அளவில் ரஜினிக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கத்தான் செய்கிறது. அது என்ன படமாக இருந்தாலும் சரி, குப்பை படமாக இருந்தாலும் சரி, புரட்சியாளர் எம்ஜிஆர் நடித்த படங்கள் என்றால் வசூலில் வெற்றி பெறுகிறது எப்படியோ அதே போல் rajinikanth நடித்த அத்தனை படங்களும் வசூலில் அபார சாதனையை புரிந்து வருகிறது. அப்போதே rajinikanthுடைய மனம் சுக்கு நூறாகிவிட்டது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புத்தி சொல்லி அவர்களை மீண்டும் இணைத்த பெருமை யாத்ராவுக்கும் லிங்காவுக்கு தான் சேரும். பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னடா அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சுக்கிட்டாங்களாமே, உங்கள் அப்பா இன்னொருத்தி கூட சுற்றிக்கிட்டு இருக்காராமே இன்னும் கேட்கும்போது அவருடைய மனசு எவ்வளோ வேதனைப்படும். இப்படி ஒரு வீராவேச வார்த்தையை இதுவரையிலும் தனுஷ் சொல்லிக்கொண்டதே இல்லை. முதல் முறையாக பெருமையோட பேசியிருக்கிறார். அவருக்கும் நமது வாழ்த்துக்கள். அவர்கள் மன உளைச்சல் படுகிறவர்கள், விவாகரத்து செய்ய துடிப்பவர்கள் தனுஷை ஐஸ்வர்யாவையும் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நல்லது. அவர்கள் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். tollgate சேனல் நேயர்களே, ரஜினி மகள் aishwarya dhanush மீண்டும் இணைகிறார்கள். காரணம் என்ன? பகீர் பின்னணிகள். பொதுவாகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விவாகரத்து செய்த நடிகர் நடிகைகள் அனைவரும் தங்களுடைய வாரிசுடைய திருமணத்தில் ஒன்றாயிருவாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் நண்பர்களாக பிரிகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விவாகரத்துக்கு அப்புறம் அவங்க வந்து கணவனை பற்றி முன்னாள் மனைவியோ முன்னாள் மனைவியை பற்றி கணவனோ எதுவும் விமர்சிக்கிறது இல்லை. ஆனாலும் தமிழ்நாட்டில் ரசிகர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பெண் ரசிகர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எந்தெந்த நடிகர் விவாகரத்து செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அவருடைய ஆதரவை வழங்க மாட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் ரஜினியும் கமலுக்கும் மிகப்பெரிய அளவிலே ரஜினியே ஒத்துக்கிடுவார், என்னை விட அதிகமாக நல்லா நடிப்பார் கமலஹாசன். ஏன்னா பன்முகம் கொண்டவர், பாடலாசிரியர், டைரக்டர், தயாரிப்பாளர், இப்படி பன்முகம் கொண்டவர் கமலஹாசன். ஆனால் அவர் பல மனைவிகளை மாற்றிக்கொண்டதன் காரணமாகவே அவருடைய நல்ல படங்கள் கூட சில நேரங்களிலே வசூலில் தோல்வி அடைவது உண்டு. அது அவரே ஒத்துருக்கார். ஏன்னா இரு மகள்களுமே அப்பாவை சந்தித்து பேசி ரொம்ப நாட்கள் ஆட்கள் ஆகிவிட்டன என்று கமலஹாசனின் மகள்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரஜினியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அவர் தன்னுடைய முதல்வர் நாற்காலியை டாக்டர் கலைஞருக்கு விட்டு கொடுத்தவர்.
ஜி.கே. வாசனுடைய தந்தை மூப்பனார் அவர்கள் தனியாக கட்சி தொடங்கும் போதே ரஜினியை மையப்படுத்தி தான் தொடங்கதான் இருந்தார். ஆனால் ரஜினி அப்போ விரும்பலை. அதன் காரணமாக அவர் விட்டு கொடுத்தார். அதுக்கப்புறமும் இன்றைய அளவில் ரஜினிக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கத்தான் செய்கிறது. அது என்ன படமாக இருந்தாலும் சரி, குப்பை படமாக இருந்தாலும் சரி, புரட்சியாளர் எம்ஜிஆர் நடித்த படங்கள் என்றால் வசூலில் வெற்றி பெறுகிறது எப்படியோ அதே போல் rajinikanth நடித்த அத்தனை படங்களும் வசூலில் அபார சாதனையை புரிந்து வருகிறது. அதனால தான் பார்த்திங்கன்னா தொடர்ந்து லைக்கா நிறுவனமும் சரி, ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சரி, rajinikanthஐ கதாநாயகனை வைத்து பல படங்கள் எடுத்திருக்கின்றன. rajinikanthுக்கு அவ்வளவு புகழும் பணமும் கோடிக்கணக்கான சொத்துகளும் இருந்தும் அவருக்கு நிம்மதி இல்லை என்று பல நேரங்களில் அவர் வருத்தப்பட்டிருக்கிறார். ஏன்னா ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுமே மல்லு கட்டிக்கிட்டு புருஷனை வேண்டான்னு சொல்லிட்டாளுங்க. சௌந்தர்யா இரண்டாவது பெண், அவருக்கு இரண்டாவது கல்யாணம் முடிஞ்சு இப்போ சந்தோஷமாக இருக்கார். ஆனாலும் 3 வருடங்களுக்கு முன்னால் ஹைதராபாத்தில் நள்ளிரவிலே ஹோட்டலிருந்து அறிவிப்பு வருகிறது. தனுஷ் அறிக்கை விடுறாரு, அதே மாதிரி ஐஸ்வர்யாவும் அறிக்கை விடுறாங்க, நாங்கள் பிரிந்து விடுகிறோம், கணவன் மனைவிகளாக வாழப்போவதில்லை என்று அறிக்கை விடுகிறார்கள். அப்போதே rajinikanthுடைய மனம் சுக்கு நூறாகிவிட்டது. என்னதான் ஒரு மனிதனுக்கு பணம், செல்வாக்கு, சொத்து இருந்தும் மனசில் நிம்மதி வேணும். மனசில் நிம்மதி இருந்தால் மட்டும் போதும், ஏழையாக கூட வாழ்ந்துடலாம். அதை பல நேரங்கள் rajinikanth சுட்டி காட்டியிருக்கிறார். இதில் தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் யாத்ரா மற்றும் லிங்கா என்ற 2 மகன்கள் இருக்கிறார்கள். இதில் 2 பேருமே பார்த்தீங்கன்னா அசப்பில் அப்படியே தனுஷ் மாதிரியே இருப்பாங்க. அதில் எந்தவித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் 10வது வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கிறார் யாத்ரா. ஆனால் 2 பேருமே மனதளவில் மெச்சூரிட்டி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா யாத்ராவுக்காகவும் லிங்காவுக்காகவுமே பிரிந்து வாழ்கிறார்களே தவிர மனத்தளவில் ஒன்றாகத்தான் வாழ்கிறார்கள். எப்படின்னா எந்தெந்த சூழ்நிலையில் பள்ளிக்கூடத்தில் யாத்ராவுக்கும் லிங்காவுக்கும் விளையாட்டு போட்டி வந்தாலும் சரி, பெற்றோர் தின விழாவாக இருந்தாலும் சரி, இருவரும் ஜோடியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நிச்சயமாக அவங்க முதிர்ச்சி அடைந்தவர்கள் என்றதன் காரணமாக அப்பா அம்மாவிடம் துணிச்சலாகவும் மனம் விட்டும் பேசுவார்கள். எங்களை விட்டு அவங்களுக்கு யாருமா இருக்கா என்று அப்பாக்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் ரெண்டு பேரும் கேட்டிருப்பாங்க. இந்த ஒரு உருக்கமான பதிவு தான் அப்பா அம்மா மனசில் மாறுதல் ஏற்படுத்தி விட்டது. அதாவது இந்து தர்மத்தில் சொல்லுவாங்க, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா என்று சிவபெருமானுக்கே பாடம் சொன்னவர் முருகன் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புத்தி சொல்லி அவர்களை மீண்டும் இணைத்த பெருமை யாத்ராவுக்கும் லிங்காவுக்கும் தான் சேரும். அதுவும் இடது பக்கம் அம்மா ஐஸ்வர்யாவையும் வலது பக்கம் அப்பா தனுஷையும் கட்டி பிடிச்சி யாத்ரா அந்த பட்டம் வாங்கிய கையோடு வாழ்த்து கூறுகிற ஸ்டில் இருக்க நிறைய ரசிகர்கள் மனதிலே பாலை வார்த்து விட்டது. குறிப்பாக rajinikanth மனசில், அதே போல் தனுஷ் ரசிகர்கள் மத்தியில், rajinikanth ரசிகர்கள் மத்தியில் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்முடைய அபிமான நடிகர் தனுஷ் மீண்டும் மனைவியுடன் இணைகிறார் என்று தனுஷ் ரசிகர்கள், தன்னுடைய அபிமான நடிகரின் மருமகன் தனுஷ் மீண்டும் தன்னுடைய மனைவியுடன் இணைகிறார் என்று ரஜினி ரசிகர்களும், இப்படி எல்லோருமே சந்தோஷப்படுகிற ஒரு விஷயத்தை பசங்க ரெண்டு பேருமே செஞ்சு முடிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல சமிக்கையை தருகிறது. இப்போ பலர் தன்னுடைய பசங்களை மீறி புதிய காதலிகளை வைத்துக் கொள்கிறார்கள், வேறு செய்ய போகிறேன்னு சொல்கிறாங்க, ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மகன்களுடைய மற்றும் வாரிசுகளுடைய எதிர்காலத்தை பற்றி நினச்சா நிச்சயமாக அந்த நடிகர் நடிகைகள் இப்படி பேசவே மாட்டார்கள். எப்பா உங்களுக்கு இருக்கிற மன உளைச்சலை விட அந்த பசங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் இருக்கும்ப்பா. பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க, பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னடா அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சுக்கிட்டாங்களாமே, உங்கள் அப்பா இன்னொருத்தி கூட சுற்றிக்கிட்டு இருக்காராம இன்னும் கேட்கும்போது அவருடைய மனசு எவ்வளோ வேதனைப்படும். இதை பற்றி அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. சுயநலமாக தங்களுடைய இன்பம்தான் முக்கியம் என்று கருதுகிறார்களே தவிர தங்கள் மூலமாக இந்த உலகத்திலே பிறந்த இரண்டு பசங்களை மறந்து விடுறாங்கிறது தான் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். தங்களுடைய வாரிசுகளை பற்றி நினைத்தால் நிச்சயமாக அவர்கள் விவகாரத்தை பற்றி யோசனைப்படவே மாட்டார்கள். ஏன்னா காலகாலத்துக்கும் அந்த கருண் புள்ளி அவருடைய மனதிலே மன உளைச்சலாக மாறிக்கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில் சைலண்ட்டாக இதுவரைக்கும் மீடியா முன்னால் யாத்ராவும் லிங்காவும் தங்களுடைய அப்பா அம்மாவுடைய விவகாரத்தை பற்றி மூச்சே விடலை. நம்ம ஆளுங்க எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, அது தெரியும். ஆனாலும் அவர்கள் அதை பற்றி சொல்லிக்கொள்ளவே இல்லை. எனவே இப்போது தன்னுடைய மாமனார் rajinikanth வீட்டு பங்களாவுக்கு பக்கத்திலேயே மிகப்பெரிய பங்களாவை, அதுவும் தன்னுடைய கனவு இல்லமாக கட்டியிருக்கிற தனுஷும் மனைவி ஐஸ்வர்யாவுடனும் yathra linga ஆகிய மகன்களுடன் விரைவில் குடியேறி இன்பமாக வாழ tollgate சேனல் வாழ்த்துகிறது, உங்கள் சார்பிலும் என் சார்பிலும். இதில் தன்னுடைய அண்ணன் அப்பா அம்மாவை சேர்ந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சியில் தம்பி அண்ணனை கட்டிப்பிடித்து வாழ்த்திய ஃபோட்டோக்களும் வலம் வந்தவொன்னா இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த விழாவிலே இதுவரை இணைந்து உட்காராத பக்கத்து பக்கத்து நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க தனுஷும் ஐஸ்வர்யாவும். இது மிகப்பெரிய அஸ்திவாரம், மீண்டும் இணைவதற்கு உறுதியான அஸ்திவாரத்தை போட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நேற்று தன்னுடைய குபேரா இசை வெளியீட்டு விழாவிலே பேசும்போது ரொம்ப உற்சாகமாக பேசியிருக்கார் தனுஷ். என்னுடைய படம் வெளியாகுவதற்கு 1.5 மாதங்களுக்கு முன்பாகவே என்னுடைய எதிரிகள் பலரும் என்னை பற்றி அவதூறு பேசுகிறார்கள், வதந்தி பரப்புகிறார்கள். ஆனால் என்னுடைய ரசிகர்கள் தீப்பந்தமாக மாறி என்னை வழிநடத்துகிறார்கள். என்னுடைய ரசிகர்கள் தான் என்னுடைய வழிகாட்டிகள். டேய், நீங்கள் விளையாட வேண்டிய விளையாட்டே இல்லைடா, அது ஓரமாக போய் விளையாடுங்கடா. ஏன்னா இந்த விளையாட்டில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. எப்போதும் என்னுடைய ரசிகர்கள் என்னுடைய வழித்துணையாக இருக்கிற வரைக்கும் எனக்கு வெற்றி நிச்சயம், போங்கடா போங்க என்று சொல்லியிருக்கிறார் தனுஷ். இப்படி ஒரு வீராவேச வார்த்தையை இதுவரையிலும் தனுஷ் சொல்லிக்கொண்டதே இல்லை. முதல் முறையாக பெருமையோட பேசியிருக்கிறார். அவருக்கும் நமது வாழ்த்துக்கள். அதாவது அப்பாவையும் அம்மாவையும் இணைத்த அண்ணன் யாத்ராவுக்கு தம்பி லிங்கா மாலை போட்டு கௌரவித்திருக்கிறார். அவங்க மனசு எவ்வளோ மெச்சூரிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அதாவது இந்த வயசில், அதாவது இப்போ தான் அந்த முதிர்ச்சியுடைய எல்லைக்கோட்டை தொட்டிருக்கிறார்கள், இன்னும் அதை தாண்டக்கூட இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணன் தம்பி எவ்வளோ பாசமாக இருக்காங்கிறதுக்கு, அண்ணன் தம்பி பாசத்தால் தான் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்துருக்காங்கிறது பளிச்சென தெரிகிறது. அதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. இந்த மாதிரி அல்லல் படுகிறவர்கள், மன உளைச்சல் படுகிறவர்கள், விவாகரத்து செய்ய துடிப்பவர்கள் தனுஷை ஐஸ்வர்யாவையும் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நல்லது. அவர்கள் வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.